சென்னையின் டி நகர் பகுதியில் அன்று மாலை வழக்கம்போல் கூட்டம் அலைமோதிக் கொண்டிருந்தது. விளக்குகள் ஒளிர ஆரம்பித்திருந்தன. அந்த நெரிசலான சாலையில் ஒரு பெரிய கார் மெதுவாக நின்றது. உள்ளே அமர்ந்திருந்தவர் ராஜ்குமார், நகரத்தின் பிரபல தொழிலதிபர். அவருடைய கண்கள் சோர்வாக இருந்தன. கடந்த பத்து வருடங்களாக அவர் தேடிக் கொண்டிருந்த ஒன்றை இன்னும் காணவில்லை. சிக்னல் சிவப்பு நிறத்தில் ஒளிர்ந்தது. அப்போது அவருடைய கார் ஜன்னலில் ஒரு சிறிய குரல் கேட்டது. அண்ணா, மிட்டாய் வாங்க மாட்டீங்களா? ரொம்ப சுவையா இருக்கும். ராஜ்குமார் திரும்பி பார்த்தார். அங்கே ஒரு பத்து வயது சிறுமி நின்று கொண்டிருந்தாள். கிழிந்த ஃப்ராக், தூசி படிந்த முகம், ஆனால் அவளுடைய கண்களில் ஒரு விசித்திரமான ஒளி. அந்த கண்களை பார்த்த உடனே ராஜ்குமாருக்கு மூச்சு நின்றது. என்ன விலை? அவர் கேட்டார், குரல் நடுங்கி. பத்து ரூபாய் அண்ணா. ராஜ்குமார் தன் பணப்பையை எடுத்தார். உள்ளே இருந்தது பல்லாயிரம் ரூபாய். ஆனால் அவர் ஒரு ரூபாய் நோட்டை எடுத்து நீட்டினார். இந்தாங்க. சிறுமி அந்த ஒரு ரூபாயை வாங்கிக் கொண்டு அவரிடம் மிட்டாய் கொடுத்தாள். பின்னர் அவள் சொன்ன வார்த்தைகள் ராஜ்குமாரின் உலகத்தையே அசைத்துவிட்டன. அண்ணா, நீங்க எங்க அப்பாவை போல இருக்கீங்க. ராஜ்குமார் திரும்பி அவளை பார்த்தார். அவளுடைய கண்களில் இருந்த அந்த பரிச்சயமான ஒளி, அந்த முகத்தின் அமைப்பு, அந்த புன்னகை எல்லாமே அவருக்கு தெரிந்ததாக இருந்தது. உன் அப்பா எங்கே? அவர் கேட்டார், குரல் கரகரத்து. தெரியாது அண்ணா, அம்மா சொல்றாங்க அவர் வேலைக்கு போயிட்டாரு, ஆனா இன்னும் வரல. ராஜ்குமாரின் கைகள் நடுங்கின. அவருடைய மனதில் பல ஆண்டுகளுக்கு முந்தைய நினைவுகள் வேகமாக ஓடின. அவருடைய மனைவி மீரா, அவளுடைய கர்ப்பம், அந்த பயங்கரமான விபத்து. உன் பேர் என்ன? அவர் கேட்டார். ஆர்யா அண்ணா. அந்த பெயரை கேட்ட உடனே ராஜ்குமார் உறைந்து போனார். ஆர்யா, அதுதானே அவரும் மீராவும் தங்கள் குழந்தைக்கு வைக்க நினைத்த பெயர். சிக்னல் பச்சை நிறத்திற்கு மாறியது. பின்னால் இருந்த கார்கள் ஹார்ன் அடிக்க ஆரம்பித்தன. ஆனால் ராஜ்குமாரால் நகர முடியவில்லை. அவரது ஓட்டுநர் அவரை பார்த்து கேட்டார். சார், போகலாமா? நில்லு, ராஜ்குமார் சொன்னார். அவர் கார் வாசலை திறந்து வெளியே வந்தார். ஆர்யா அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். என்ன அண்ணா, ஏன் இறங்கினீங்க? ராஜ்குமார் அவளுக்கு முன்னால் மண்டியிட்டார். அவருடைய கண்களில் கண்ணீர் வந்தது. ஆர்யா, உன் அம்மா எங்கே இருக்காங்க? அங்க அண்ணா. ஆர்யா ஒரு சிறிய குடிசையை காட்டினாள். அம்மா ரொம்ப நோஞ்சி இருக்காங்க, டாக்டர் கிட்ட காட்ட பணம் இல்லை. ராஜ்குமாரின் இதயம் கிழிந்தது. அவர் ஆர்யாவின் கையை பிடித்தார். நீ என்னோட வா, உன் அம்மாவை பார்க்கணும். ஆர்யா சந்தேகத்துடன் அவரை பார்த்தாள். ஏன் அண்ணா, நீங்க யாரு? அந்த கேள்விக்கு ராஜ்குமாரிடம் பதில் இல்லை. ஏனென்றால் அவரே அதை தெரிந்து கொள்ள விரும்பினார். இந்த சிறுமி தன் மகளா அல்லது வெறும் ஒரு சஞ்யோகம்தானா? அவர்கள் அந்த சிறிய குடிசையை நோக்கி நடந்தார்கள். ராஜ்குமாரின் இதயம் பலமாக துடித்தது.
பத்து வருடங்களுக்குப் பின் அவர் தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய உண்மையை அறியப் போகிறாரா? அந்த குடிசையின் வாசலில் நிற்கும்போது உள்ளே இருந்து ஒரு பெண்ணின் இருமல் சத்தம் கேட்டது. ராஜ்குமார் நடுங்கினார். அந்த இருமல் அவருக்கு பரிச்சயமாக இருந்தது. அம்மா, நான் வந்துட்டேன், ஆர்யா குரல் கொடுத்தாள். உள்ளே இருந்து வந்த குரல் ராஜ்குமாரின் உலகத்தையே மாற்றி விட்டது. ஆர்யா, நீ தனியா வரலையே, யாராவது கூட வந்திருக்காங்களா? அந்த குரல், அது மீராவின் குரல்தான். நீங்கள் இந்த இடத்தில் இருந்தால் என்ன உணர்வீர்கள்? உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ராஜ் குமார் குடிசையின் வாசலில் நின்று கொண்டு நடுங்கினார். அவருடைய கைகள் பனிக்கட்டி போல ஆகிவிட்டன. பத்து வருடங்களுக்கு முன்னர் அவர் இறந்துவிட்டதாக நினைத்த மீரா உயிரோடு இருக்கிறாள் என்பது உண்மையா? அம்மா, ஒரு அண்ணா வந்திருக்காரு, ஆர்யா சொன்னாள். எந்த அண்ணா கண்ணு? ராஜ்குமார் மெதுவாக குடிசைக்குள் நுழைந்தார். அந்த இருட்டான குடிசையில் ஒரு பெண் படுத்திருந்தாள். அவளுடைய முகம் மெல்லியதாகவும் வெளுத்தும் போயிருந்தது. ஆனால் அந்த முகத்தை பார்த்தவுடனே ராஜ்குமாருக்கு மூச்சு நின்றது. மீரா அவளும் அவரை பார்த்தாள். முதலில் அவளுடைய கண்களில் குழப்பம் தெரிந்தது. பின்னர் மெல்ல மெல்ல அடையாளம் தெரிந்தது. அவளுடைய கண்கள் விரிந்தன. ராஜ், அவள் மெல்லிய குரலில் சொன்னாள். ராஜ்குமார் அவளுக்கு அருகே முழங்காலில் அமர்ந்தார். அவருடைய கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. மீரா, நீ உயிரோடு இருக்கே. மீரா அவரை பார்த்து கண்ணீர் விட்டாள். நான் நினைச்சேன் நீ இறந்து போயிட்டனே. நானும் நினைச்சேன் நீ. அவங்கள் இருவரும் அந்த பயங்கரமான நாளை நினைச்சு பார்த்தார்கள். பத்து வருடங்களுக்கு முன்னர் மீரா கர்ப்பிணியாக இருக்கும் போது அவர்கள் மலை பிரயாணம் சென்றிருந்தார்கள். அந்த பயங்கரமான விபத்தில் அவர்கள் இருவரும் ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார்கள். ராஜ்குமார் முதலில் சுயநினைவு பெற்றார். ஆனால் டாக்டர்கள் அவரிடம் சொன்னார்கள், மீரா இறந்துவிட்டாள், குழந்தையும் இறந்துவிட்டது. ஆனால் உண்மை வேறு. அந்த டாக்டர்கள் என்னிடமும் சொன்னாங்க நீ இறந்து போயிட்டன்னு. மீரா அழுது கொண்டே சொன்னாள். என் குழந்தையை மட்டும் காப்பாத்திட்டாங்க, ஆனா நான் யாருன்னே தெரியல, என் நினைவே போய்ப்போச்சு. ராஜ்குமார் அதிர்ச்சியில் உறைந்தார். நினைவு இழப்பா? ஆமா, ரெண்டு வருஷம் ஆஸ்பத்திரியிலேயே இருந்தேன். அப்புறம் என் நினைவு கொஞ்சம் கொஞ்சமா வந்தது. ஆனா நீ எங்கேன்னு தெரியல. நான் தேடினேன், ஆனா கிடைக்கல. ராஜ் குமார் ஆர்யாவை பார்த்தார். அவள் அவர்கள் இருவரையும் குழப்பத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தாள். ஆர்யா, ராஜ்குமார் நடுங்கும் குரலில் சொன்னார். நான் நான் உன் அப்பா. ஆர்யா அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். நீங்களா அப்பா? மீரா கண்ணீர் விட்டாள். ஆர்யா, இவர்தான் உன் அப்பா. நான் உனக்கு எப்பவும் சொல்லுவேனே, உங்க அப்பா ரொம்ப நல்லவர், உன்னை ரொம்ப லவ் பண்ணுவாருன்னு. இவர்தான் அது. ராஜ்குமார் ஆர்யாவை தன் கைகளில் எடுத்துக்கொண்டார். அவருடைய கண்ணீர் ஆர்யாவின் தலையில் விழுந்தது. என் செல்லம், என் குழந்தை, நான் உன்னை தேடிக்கிட்டே இருந்தேன் தெரியுமா?
ஆர்யா அவரை பார்த்து புன்னகைத்தாள். அப்போ நீங்க ரொம்ப ரிச் அல்லவா? நமக்கு இனிமே மிட்டாய் விற்க வேண்டாமா? ராஜ்குமார் சிரித்துக்கொண்டே அழுதார். இல்ல குழந்தை, இனிமே நீ எந்த வேலையும் பண்ண வேண்டாம், நான் இருக்கேன். மீரா அவரை பார்த்தாள். ராஜ், நான் ரொம்ப நோஞ்சி போயிட்டேன். எனக்கு கேன்சர், டாக்டர் சொல்றாரு. ஒண்ணுமாகாது மீரா. ராஜ்குமார் அவளுடைய கையை பிடித்தார். இப்போ நான் வந்துட்டேன், எல்லாம் சரியாயிடும். அந்த சிறிய குடிசையில பத்து வருஷங்கள் கழித்து ஒரு குடும்பம் மீண்டும் ஒன்று சேர்ந்தது. ஆனால் நேரம் தாமதமாகிவிட்டதா? மீராவை காப்பாற்ற முடியுமா? அன்றிரவு ராஜ்குமார் தன் பெரிய வீட்டிற்கு மீராவையும் ஆர்யாவையும் அழைத்துச் சென்றார். ஆனால் மீராவின் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. ராஜ், நான் ஆர்யாவை பத்தி கவலைப்படறேன், மீரா படுக்கையில் படுத்துக்கொண்டே சொன்னாள். என்ன ஆனாலும் நீ அவளை பார்த்துக்கணும். நீ ஒன்னும் ஆகாது மீரா. நான் உலகத்திலே பெஸ்ட் டாக்டர்களை கூப்பிட்டிருக்கேன். ஆனால் மீராவின் கண்களில் ஒரு அமைதி இருந்தது. அவளுக்கு தெரிந்திருந்தது அவளுடைய நேரம் முடிந்துவிட்டது என்று. அந்த இரவு ஆர்யா தன் அப்பாவின் அருகே படுத்துக்கொண்டாள். அப்பா, அம்மா சரியாயிடுவாங்களா? ராஜ்குமார் அவளுடைய தலையை கோதினார். சரியாயிடும் செல்லம், நம்பிக்கை வைடு. ஆனால் அவருடைய இதயத்தில் பயம் இருந்தது. அவர் தன் குடும்பத்தை இழக்கப் போகிறாரா மீண்டும்? நீங்கள் இந்த சூழ்நிலையில் இருந்தால் என்ன செய்வீர்கள்? உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். மூன்று நாட்கள் கழித்து மீராவின் உடல்நிலை மேலும் மோசமாகியது. பெஸ்ட் டாக்டர்களும் சொன்னார்கள் மிகவும் தாமதமாகிவிட்டது என்று. ராஜ்குமார் தன் மனைவியின் படுக்கை அருகே அமர்ந்து அவளுடைய கையை பிடித்துக் கொண்டிருந்தார். ராஜ், எனக்கு உன்கிட்ட ஒன்னு சொல்லணும், மீரா மெல்லிய குரலில் சொன்னாள். சொல்லு. மீரா, என் பழைய சாமான்கள் எல்லாம் ஒரு பெட்டியிலே வச்சிருக்கேன், அந்த குடிசையிலே. அதுல உன் எழுதின லெட்டர்கள், நம்ம போட்டோக்கள், நம்ம என்கேஜ்மெண்ட் ரிங் எல்லாம் இருக்கு. ஆர்யாவுக்கு அது கொடுக்கணும். ராஜ்குமார் தலையாட்டினார். சரி மீரா, இன்னொன்னு, மீரா சொன்னாள். அந்த பெட்டியிலே ஒரு கடிதம் இருக்கு, நான் உனக்காக எழுதினது. ஆனா உனக்கு கொடுக்க முடியல, அதையும் படிச்சுப்பாரு. அன்று மாலை ராஜ்குமார் ஆர்யாவுடன் அந்த குடிசைக்குச் சென்றார். அங்கே அவர் அந்த பழைய பெட்டியைக் கண்டார். அதை திறந்து பார்த்தார். உள்ளே பல ஆண்டுகளின் நினைவுகள் இருந்தன. அவருடைய எழுதிய காதல் கடிதங்கள், அவர்களுடைய மேரேஜ் போட்டோஸ், மீராவின் ஃபேவரட் சாங்ஸ்ல இருக்கும் சிடி, அவர் மீராவுக்கு வாங்கித் தந்த கழுத்துச் சங்கிலி. அந்த சங்கிலியை பார்த்த உடனே ராஜ்குமாருக்கு நினைவு வந்தது. அவர்கள் கல்யாணத்திற்கு முன்னர் அவர் மீராவுக்கு வாங்கி தந்த சிறிய ஹார்ட் பெண்டன்ட். அதில் R plus M for ever என்று அவர் என்கிரேவிங் செய்து வைத்திருந்தார். அப்பா, இது என்ன? ஆர்யா கேட்டாள். உன் அம்மாவுக்கு நான் வாங்கித் தந்த கழுத்துச் சங்கிலி செல்லம். ராஜ்குமார் அந்த கடிதத்தையும் கண்டார். மீராவின் கையெழுத்தில் அவருடைய பெயர் எழுதியிருந்தது. அவர் அதை திறந்து படித்தார். என் அன்பு ராஜ், இந்த கடிதத்தை நீ படிக்கும்போது நான் உன் கூட இல்லாம இருக்கலாம். ஆனா நான் போகும் முன்னாடி உனக்கு சொல்லணும். இந்த பத்து வருஷம் நான் உன்னை மிஸ் பண்ணாத நாள் இல்லை.
ஆர்யாவை பார்க்கும் போதெல்லாம் உன்னை நினைச்சுக் கொண்டேன். அவள் கண்கள் உன் கண்கள் மாதிரியே இருக்கு. அவள் ஸ்மைல் உன் ஸ்மைல் மாதிரியே இருக்கு. நான் உன்னை ரொம்பவும் லவ் பண்ணேன் ராஜ். இன்னும் பண்ணேன். அந்த விபத்து நம்ம வாழ்க்கையை பிரிச்சிருச்சு. ஆனா என் லவ் எப்பவும் உன் கூடவே இருக்கும். ஆர்யாவை நல்லா பாத்துக்கோ. அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும் அவள் அப்பா எவ்வளவு நல்லவர், எவ்வளவு கேரிங்னு. நம்ம லவ் எப்பவும் இட்டர்னல் லவ். மீரா ராஜ்குமார் அந்த கடிதத்தை படித்து முடித்ததும் கண்ணீர் விட்டார். ஆர்யா அவரை பார்த்து கேட்டாள், அப்பா ஏன் அழறீங்க? ஒன்னும் இல்ல செல்லம், சந்தோஷத்துல அழறேன். அவர் அந்த பெண்டன்ட்டை எடுத்து ஆர்யாவின் கழுத்தில் போட்டார். இது இப்போ உன்னுடையது. அன்றிரவு அவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்தார்கள். மீரா மிகவும் வீக்காக இருந்தாள். ராஜ்குமார் அவளுடன் இருந்தார். மீரா, நான் உன் கடிதத்தை படிச்சேன். மீரா அவரை பார்த்து புன்னகைத்தாள். எப்படி இருந்தது? ரொம்ப அழகா இருந்தது. நானும் உன்னை ரொம்பவும் லவ் பண்ணேன் மீரா, இன்னும் பண்ணேன். அந்த இரவு மீரா அமைதியாக தூங்கினாள். ராஜ் குமார் அவளுடைய கையை பிடித்துக் கொண்டிருந்தார். அதிகாலை அவருக்கு தெரிந்தது மீரா அமைதியாக காலமாகிவிட்டாள் என்று. ஆனால் அவளுடைய முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை இருந்தது. ஒரு வருடம் கழித்து ராஜ்குமார் தன் ஆபீஸ்ல அமர்ந்திருந்தார். அவருடைய டேபிளில் மீராவின் போட்டோ இருந்தது. ஆர்யா ஸ்கூல்ல இருந்து வந்து அவரை தழுவினாள். அப்பா, இன்னைக்கு டீச்சர் கிட்ட நம்ம ஸ்டோரி சொன்னேன். என்ன சொன்னேன் செல்லம்? நீங்க ஒரு ரூபாய் கொடுத்து என்ன கண்டுபிடிச்சீங்கன்னு சொன்னேன். டீச்சர் சொன்னாங்க அது மிரக்கல் நூ. ராஜ்குமார் புன்னகைத்தார். ஆமா செல்லம், அது ஒரு மிரக்கல் தான். அன்றுக்கு மாலை அவர்கள் மீராவின் கல்லறைக்குச் சென்றார்கள். ஆர்யா அங்கே பூக்கள் வைத்தாள். அம்மா, நான் நல்லா படிக்கிறேன். அப்பா என்னை ரொம்ப கவனிச்சுக்கிறாரு, அவள் சொன்னாள். ராஜ்குமார் மீராவின் கல்லறைக்கு முன்னால் நின்றார். மீரா, நம்ம குழந்தைய நான் நல்லா பார்த்துக் கொள்றேன். நீ சொன்னது மாதிரி அவளுக்கு தெரியும் அவள் அப்பா எவ்வளவு அவளை லவ் பண்றாருன்னு. அவர் ஆர்யாவை பார்த்தார். அவள் அம்மாவின் பெண்டன்ட் ஐ தொட்டு கொண்டிருந்தாள். அப்பா, அம்மா எங்கேயாவது இருக்காங்களா? ஆமா செல்லம், அம்மா எப்பவும் நம்ம கூட இருக்காங்க, நம்ம இதயத்துல. அன்றிரவு ராஜ்குமார் ஆர்யாவுக்கு கதை சொல்லிக் கொண்டிருந்தார். அவள் தூங்கும் முன்னர் கேட்டாள், அப்பா, நம்ம எப்பவும் ஒன்னா இருப்போமா? எப்பவும் செல்லம், நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். ராஜ் குமார் தன் ஸ்டடி ரூமிலே அமர்ந்து மீராவின் அந்த கடிதத்தை மீண்டும் படித்தார். அவருடைய கண்களில் கண்ணீர் வந்தது. ஆனால் இந்த முறை அது சந்தோஷத்தின் கண்ணீர். அவர் தன் டைரியில் எழுதினார், இன்றைக்கு ஒரு வருஷம் ஆச்சு மீரா போய். ஆனா அவள் நமக்கு விட்டுப்போன பரிசு ஆர்யா, என் வாழ்க்கையின் மிகப்பெரிய பிளெஸ்ஸிங். அந்த ஒரு ரூபாய் என் வாழ்க்கையையே மாத்தி போட்டுது. சில நேரம் விதி நம்மை கஷ்டப்படுத்தும். ஆனா அதே விதி நமக்கு அழகான சர்ப்ரைஸ் கையும் கொடுக்கும். நான் என் மகளை தேடிக்கிட்டே இருந்தேன். ஆனா அவள்தான் என்னை கண்டுபிடிச்சாள். லவ் என்பது என்ன? அது ஒரு ரூபாய் கொடுக்கிறதா அல்லது கோடி ரூபாய் செலவு பண்றதா? இல்லை. லவ் என்பது யாரையோ நம் இதயத்துல வச்சுக் கொள்றது. அவங்க போனாலும் அந்த இடம் எப்பவும் அவங்களுக்குன்னே இருக்கிறது.
அடுத்த நாள் காலை ஆர்யா பள்ளிக்கு போகும் முன்னர் ராஜ்குமாரிடம் கேட்டாள். அப்பா, நீங்க பணக்காரராக இருந்தும் என்னை கண்டுபிடிக்க ஏன் இவ்வளவு நாள் ஆச்சு? ராஜ் குமார் புன்னகைத்தார். செல்லம், சில விஷயங்கள் அவங்க சரியான நேரத்துல நடக்கும். நான் உன்னை முன்னாடியே கண்டுபிடிச்சிருந்தா நம்மால உன்னையும் வேல்யூ பண்ண முடியாம இருந்திருக்கும். இப்போ நமக்கு தெரியும் ஃபேமிலி எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு. அப்போ அம்மா மட்டும் இருந்திருந்தா, அம்மா இப்போவும் நம்ம கூட இருக்காங்க. செல்லம், நீ எந்த நல்ல வேலை பண்ணாலும் எப்போ சிரிச்சாலும் அம்மா ஹாப்பி படுவாங்க. அந்த மாலை ராஜ்குமார் தன் நிறுவனத்தில் ஒரு புதிய ப்ராஜெக்டை அனௌன்ஸ் பண்ணார். மீரா ஃபவுண்டேஷன், தாய்மார்களை இழந்த குழந்தைகளுக்கும் யார் உதவியும் இல்லாமல் குழந்தைகளை வளர்க்கும் தாய்மார்களுக்கும் உதவும் ஒரு நிறுவனம். இந்த ஃபவுண்டேஷன் என் மனைவி மீராவின் பேரில் ஆரம்பிக்கிறேன், அவர் கூட்டத்தில் அறிவித்தார். என் மகள் ஆர்யா எனக்கு கத்துக் கொடுத்தது, சில நேரம் நம்ம வாழ்க்கையில வரும் சிறிய விஷயங்கள் தான் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும்னு. அன்றிரவு ஆர்யா தூங்கும் முன்னர் சொன்னாள், அப்பா, நாளைக்கு ஸ்கூல்ல டொனேஷன் பாக்ஸ் இருக்கு, நான் என் பாக்கெட் மணி கொடுக்கலாமா? ஏன் செல்லம், வேற குழந்தைகளுக்கும் நம்மளோ மாதிரி ஃபேமிலி கிடைக்கணும்ல. ராஜ்குமார் அவளை கட்டி அணைத்தார். நீ ரொம்ப நல்ல பொண்ணு செல்லம், அம்மா பெருமைப்படுவாங்க. இரண்டு வருடங்கள் கழித்து ராஜ்குமாரும் ஆர்யாவும் அந்த பழைய இடத்திற்குச் சென்றார்கள். அதே சிக்னல், அதே இடம், அவர்கள் முதல் முறையாக சந்தித்த இடம். இப்போது அங்கே ஒரு சிறிய பாய் மிட்டாய் விற்றுக் கொண்டிருந்தான் ராஜ் குமார் அவனிடம் போனார். என்ன விலை? பத்து ரூபாய் சார். ராஜ்குமார் புன்னகைத்தார். அவர் ஒரு ரூபாய் நோட்டை எடுத்துக் கொடுத்தார். அந்த பையன் குழப்பத்துடன் பார்த்தான். சார், இது ஒரு ரூபாய் தான், நான் தெரிஞ்சுதான் கொடுத்தேன், ராஜ்குமார் சொன்னார். சில நேரம் சிறிய விஷயங்கள் பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். ஆர்யா அந்த பையனிடம் போனாள். என்ன பேரு? கிருஷ்ணன். உன் வீடு எங்கே? அம்மா அப்பா இருக்காங்களா? ராஜ்குமார் புன்னகைத்தார். அவருடைய மகள் அவனுடைய வழியில் தான் போகிறாள். அன்று மாலை அவர்கள் வீட்டில் டின்னர் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். கிருஷ்ணனும் அவர்களுடன் இருந்தான். ராஜ்குமார் அவனுடைய பேரண்ட்ஸ் இறந்து விட்டதை கண்டுபிடித்து அவனையும் தன் வீட்டில் வைத்துக் கொண்டார். அப்பா, ஆர்யா சொன்னாள், நம்ம ஃபேமிலி பெருசாகி போச்சே. ஆமா செல்லம், அதுதான் லவ். என்ன வேலை, அது பெருசாகிக்கிட்டே இருக்கும். அந்த இரவு ராஜ்குமார் மீராவின் போட்டோவை பார்த்தார். மீரா, பார், நம்ம குழந்தை எவ்வளவு கம்பேஷனட் ஆ இருக்கா, நீ பெருமைப்படுவே. அவர் ஆர்யாவின் ரூம்க்கு போனார். அவள் கிருஷ்ணனுக்கு ஸ்டோரி சொல்லிக் கொண்டிருந்தாள். ஒரு காலத்துல எங்க அப்பா என்னை தேடிட்டு இருந்தாரு, ஆனா நான் தான் அவரை கண்டுபிடிச்சேன். எப்படின்னா ஒரு ரூபாய் வச்சு. ராஜ்குமார் அமைதியாக நின்று கேட்டுக்கொண்டிருந்தார். அவருடைய இதயம் சந்தோஷத்தால் நிறைந்திருந்தது. அந்த விசித்திரமான கதை இப்படித்தான் முடிந்தது. நீங்கள் இந்த கதையில் எந்த பாகம் உங்களை மிகவும் தொட்டது? உங்கள் வாழ்க்கையிலும் இப்படி ஏதாவது மிராக்யுலஸ் மோமெண்ட் இருந்திருக்கா? கமெண்ட்ஸ்ல பகிர்ந்து கொள்ளுங்கள். நாங்க எல்லாத்தையும் அன்போட படிக்கிறோம். என்ன நம்ம இணைக்குது, அது எப்பவும் கண்ணுல தெரியாது.
சில நேரம் அது ஒரு நினைவு, ஒரு அதிர்வு, அல்லது மறந்து போன ஒரு கழுத்துச் சங்கிலி. ஆனா உண்மை வெளியே வரும்போது எல்லாமே மாறி போயிடும். இந்த கதை உங்களை தொட்டிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இப்படி கதைகள் வேணுமா Subscribe பண்ணுங்க. அந்த இரவு ராஜ்குமார் தன் ஸ்டடி ரூமில் அமர்ந்து டைரி எழுதி கொண்டிருந்தார். மீரா, இன்னைக்கு என் வாழ்க்கையில் இன்னொரு மிரக்கல் நடந்திருக்கு. நம்ம மகன் அருண் என்கிட்ட திரும்பி வந்திருக்கான். அவன் உன்ன மாதிரியே இருக்கான். கருணை, அன்பு, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணும் மனசு. நம்ம ட்வின்ஸ் இப்போ ஒன்னா இருக்காங்க. அவங்க இருவரும் சேர்ந்து உலகத்தை மாத்த பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு ரூபாய் என் வாழ்க்கையை எப்படி மாத்துச்சுன்னு நான் அப்போ நினைச்சேன். ஆனா அது முடியல மீரா. இன்னும் சர்ப்ரைசஸ் வந்துகிட்டே இருக்கு. விதி நம்மள செப்பரேட் பண்ணுச்சு. ஆனா அதே விதி நம்ம குடும்பத்தை மீண்டும் ஒன்னா கொண்டு வந்துகிட்டே இருக்கு. நம்ம லவ் இட்டர்னல். அது எப்பவும் நம்ம குழந்தைகளுக்குள்ள வாழ்ந்துகிட்டே இருக்கும். அவர் டயரியை மூடிவிட்டு மீராவின் போட்டோவை பார்த்தார். நம்ம ஸ்டோரி இன்னும் முடியல மீரா, இன்னும் நிறைய அத்தியாயங்கள் இருக்கு. அந்த நேரத்தில் அருண் அவருடைய அறைக்கு வந்தான். டேட், தூக்கம் வரல. உங்க கூட கொஞ்ச நேரம் பேசலாமா? வா மகன், என் கூட உட்காரு. அவர்கள் இருவரும் பால்கனியில நின்று நட்சத்திரங்களை பார்த்தார்கள். டேட், என்ன மிஸ் பண்ணலையா இந்த பதினைஞ்சு வருஷம்? எப்படி மிஸ் பண்ணுவேன் அருண், உன்னை பத்தி தெரியவே இல்லையே. ஆனா எப்பவும் ஒரு ஃபீலிங் இருந்தது, என் ஃபேமிலி இன்கம்ப்ளீட்னு. டேட், நான் ஆர்யாவுக்கு எப்படி அண்ணனா இருக்கணும்? ராஜ் குமார் புன்னகைத்தார். நீ ட்வின்ஸ் மகன், நீங்க இருவரும் ஒரே நேரத்துல பிறந்தீங்க. எவன் எல்டர்னு சொல்ல முடியாது. நீங்க ஒன்னை ஒன்னு கவனிச்சுக்கணும். டேட், நான் ஒரு ப்ராமிஸ் பண்ணேன். நான் ஆர்யாவையும் கிருஷ்ணனையும் எப்பவும் ப்ரொடெக்ட் பண்ணுவேன். ராஜ்குமார் அவனை கட்டி அணைத்தார். நீ ஒரு குட் பாய் அருண், உன் அம்மா பெருமை படுவாங்க. அந்த அமைதியான இரவில் ராஜ்குமாரின் குடும்பம் முழுமை அடைந்தது. பல வருடங்களுக்குப் பின் தலைவிதி அவருக்கு இன்னொரு அற்புதமான கிஃப்ட் கொடுத்திருந்தது. அடுத்த வாரம் லோக்கல் நியூஸ் பேப்பர்ல ஒரு பெரிய ஆர்டிகல் வந்தது. பிரபல தொழிலதிபர் ராஜ்குமாருக்கு பதினைஞ்சு வருடங்கள் கழித்து கிடைத்த மகன். அந்த ஆர்டிகிளை படித்த ஆயிரக்கணக்கான மக்கள் ராஜ்குமாரின் ஆபீஸ்க்கு வந்தார்கள். அவர்களில் பலருக்கு தங்கள் குடும்பத்தில யாராவது மிஸ்ஸிங். சார், என் மகள் பத்து வருஷம் முன்னாடி காணாம போயிருக்கா, நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்களா? சார், என் தம்பி ஹாஸ்பிட்டல் மிஸ்டேக்ல வேற ஃபேமிலிக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம். ராஜ்குமார் அவர்களை பார்த்து சொன்னார், நாங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். நம்ம புதிய department family reunification services next month start ஆகும். ஆர்யாவும் அருணும் எக்ஸைட்டடாக அவரை பார்த்தார்கள். டேட், நம்மால் எவ்வளவு ஃபேமிலிஸை ரீயூனைட் பண்ண முடியும்? ஆர்யா கேட்டாள். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செல்லம். ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஹாப்பினஸ் கிடைக்கும் ரைட் இருக்கு.
அந்த நாளிலிருந்து ராஜ்குமாரின் ஃபவுண்டேஷன் ஒரு புதிய மிஷன் எடுத்து கொண்டது. Missing families, separated siblings, hospital mistakes எல்லாவற்றையும் சால்வ் பண்ண முடிந்தவரை ட்ரை பண்ணினார்கள். அருண் தன் என்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணுவதற்கு முன்பே பார்ட் டைமா அந்த ஒர்க்கில் இன்வால்வ் ஆனா. அவனுடைய டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் மற்றும் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் எல்லாம் அவர்களுக்கு மஸ்த பாடிருந்தது. மூணு மாதங்கள் கழித்து அவர்கள் ஏற்கனவே ஃபிஃப்டீன் ஃபேமிலிஸை சக்சஸ்ஃபுல்லி ரீயூனைட் பண்ணியிருந்தார்கள். ஒவ்வொரு ரீயூனியனும் ராஜ்குமாரின் குடும்பத்திற்கு ஒரு செலிப்ரேஷன். டேட், நம்ம ஒர்க் பத்தி டாக்குமெண்ட்ரி எடுக்க ஒரு டிவி சேனல் வந்திருக்காங்க, அருண் சொன்னான். அது நல்ல ஐடியா அருண். நம்ம ஸ்டோரி மேலும் நிறைய பீப்புளுக்கு ரீச் ஆகும். அந்த டாக்குமெண்ட்ரி இல் ராஜ்குமார் இன்டர்வியூ கொடுக்கும்போது சொன்னார், லைஃப் நம்மளுக்கு எத்தனையோ சர்ப்ரைசஸ் கொடுக்கும். சில நேரம் அது கஷ்டமா இருக்கும், சில நேரம் அது மிரக்கலா இருக்கும். ஆனா நம்ம ஹோப்பு விட்டுடக்கூடாது. என் மகள் ஆர்யா என்னை ஒரு ரூபாய் வச்சு கண்டுபிடிச்சா. என் மகன் அருண் பதினைஞ்சு வருஷம் கழித்து என் கிட்ட வந்தான். லைஃப்ல இம்பாசிபிள்னு ஒண்ணுமே இல்ல. அந்த டாக்குமெண்ட்ரி வெளியான பிறகு நாடு முழுவதும் இருந்து கால்ஸ் வந்தன. Missing persons cases, separated families, எல்லாருக்கும் ஒரு ஹோப் கிடைத்தது. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னைக்காவது இம்பாசிபிளா தோன்றின விஷயம் பாசிபிள் ஆச்சா? அந்த அனுபவத்தை காமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷனா இருக்கும். நம்பிக்கை விடாதீங்க. உங்களுக்காக காத்திருக்கும் மிரக்கல் எப்போ வேணுமானாலும் நடக்கலாம்.